Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேயோன் ஆர்கானிக்ஸில் தயாரிக்கக்கூடிய முருங்கைக்கீரை பொடியோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை பொடியை தினமும் உணவில் சேர்த்துக்கொள்வதால் உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக இது பெண்களின் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். முருங்கைக்கீரை பொடியில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். முருங்கைக்கீரை பொடியில் உள்ள பொருட்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. எனவே சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மிகவும் நல்லது. உடல் எடையை குறைக்க உதவும். முருங்கைக்கீரை பொடியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. மன அழுத்தத்தை குறைக்கும். முருங்கைக்கீரை பொடியில் உள்ள மெக்னீசியம் மன அழுத்தத்தை குறைத்து மனநிலையை மேம்படுத்த உதவுகின்றது. தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்திற்கு முருங்கைக்கீரை பொடியில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. சருமத்தை பளபளப்பாகவும் முடியை உறுதியாகவும் மாற்றும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முருங்கைக்கீரை பொடியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கும். முருங்கைக்கீரை பொடியில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. இது எலும்புகளின் வலிமையை அதிகரிக்க உதவுகிறது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். முருங்கைக்கீரை பொடியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். முருங்கைக்கீரை பொடியை தினமும் ஒரு ஸ்பூன் அளவு உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். மேலும் இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை தீர்க்க உதவும் ஒரு இயற்கை மருந்தாக கருதப்படுகிறது..